திருச்சிற்றம்பலம். வாயானை மனத்தானை மனத்துள் நின்ற கருத்தானை கருத்தறிந்து முடிப்பான் தன்னை தூயானை தூவெள்ளை ஏற்றான் தன்னை சுடர் திங்கற் சடையானை தொடர்ந்து நின்றன் தாயானை தவமாய தன்மையானை தலையாய தேவாதி தேவருக்கென்றும் சேயானை தென்கூடல் திரு ஆலவாய் சிவனடியை சிந்திக்கப்பட்டேன். நான் ஒரு நல்ல நிகழ்வாக, ஒரு அற்புத நிகழ்ச்சியாக, ஒரு பண்பாளருக்கு அறத்திற்கு எடுத்துக்காட்டாக இருக்கக்கூடிய வகையிலே அறவழியிலே வாழ்ந்து அனைவருக்கும் வழிகாட்டியாக இருக்கக்கூடிய நிலையிலே இருக்கக்கூடிய நம்முடைய போற்றுதலுக்கும் வணக்கத்துக்கும் உரிய மேனாள் நாடாளுமன்ற சட்டமன்ற மக்கள் மன்றத்தில் என்றென்றும் நிலைத்து நிற்கக்கூடிய வகையிலே பணிகளெல்லாம் ஆற்றி இன்றைய விழா நாயகனாக இருக்கக்கூடிய எங்களுடைய மரியாதைக்குரிய அப்பா NSV சித்தன் அவர்களுடைய வாழ்க்கை வரலாற்றை, அவருடைய சீரிய வாழ்க்கையெல்லாம் சிறப்பாக பதிவு செய்து அற்புதமாக வெளியிட்டிருக்கின்ற இந்த விழாவினுடைய சிறப்பு விருந்தினர் தன்னுடைய வருகையின் மூலமாக, தன்னுடைய இருக்கையின் மூலமாக இந்த நிகழ்வுக்கும் நமக்கெல்லாம் பெருமை சேர்த்திருக்கக்கூடிய தலைவர், நம்முடைய அன்பிற்கும் மரியாதைக்கும் உரிய ஐயா GK Vasan அவர்களே, இந்த நிகழ்ச்சியினுடைய தலைவர் அருமைக்கினிய சந்திரசேகர் அவர்களே, அத்துணைக்கு மேலாக எந்த ஒரு நல்ல நிகழ்வாக இருந்தாலும், எந்த ஒரு தர்மகாரியமாக இருந்தாலும், எந்த ஒரு சேவையாக இருந்தாலும் சொன்னதை போன்று நம்முடைய மண்ணிலே முதலாக இருக்கக்கூடிய ஒரு நிறுவனமாக இருக்கக்கூடிய சக்தி நிறுவனத்தினுடைய இணையர்கள் அருமைக்குரிய சகோதரி சாந்தி துரைசாமி, அருமைக்குரிய துரைசாமி, நம்முடைய தம்பி செந்தில் உள்ளிட்டவர்களுக்கு நம்முடைய வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவிக்கின்ற இந்த வேளையிலே இந்த மேடையிலே அமர்ந்திருக்கக்கூடிய முன்னால் இன்னால் பின்னால் பாராளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்களே, இந்த நல்ல நிகழ்வில் சிறப்பாக கலந்து கொண்டிருக்கின்ற பெரியோர்களே, தாய்மார்களே, எங்களுடைய குடும்பத்தை சார்ந்த சகோதரிகளே, மாப்பிள்ளைகளே, உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய வணக்கம். இந்த நிகழ்வு ஒரு அற்புத நிகழ்வாக சொன்னதை போன்று நம்முடைய இல்லக விளக்கது இருள் கெடுப்பது, சொல்லக விளக்கது ஜோதி உள்ளது, பல்லக விளக்கது பலருங்காண்பது, நல்லக விளக்கது நமச்சிவாயமே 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 என்கின்ற வகையிலே அருமைக்கினிய சகோதரி நம்முடைய சாந்தி அவர்களுடைய திருக்கரத்தாலே குத்துவிளக்கு ஏற்றி துவங்கப்பட்ட அற்புத நிகழ்வு. பொதுவாக நமக்கெல்லாம் தெரியும், நம்முடைய சமய பெரியவர்கள் எல்லாம் குறிப்பாக நாயன்மார்களிலே சிறந்த தொண்டாற்றக்கூடிய நம்முடைய அப்பர் பெருமான் திருநாவுக்கரச பெருமான் சொல்லுவார், நம் கடம்பனை பெற்றவள் பங்கினன், நம் கடம்பனை பெற்றவள் பங்கினன், தென்கடம்ப திருக்கர கோயிலன், தன்கடன் அடியேனை தாங்குதல் என் கடன் பணி செய்து கிடப்பதே, என் கடன் பணி செய்து கிடப்பதே என்று அற்புதமாக சொல்லி சென்றிருக்கிறார். அப்படி பணியை மட்டுமே, சேவையை மட்டுமே தன்னுடைய சுயநலம் கருதாது சிறப்பாக ஆற்றிய பெருமை நம்முடைய ஐயா சித்தன் அவர்களுக்கு உண்டு என்பதெல்லாம் நமக்கெல்லாம் தெரியும். அவரை பற்றி இந்த நூல் வருகிறது என்று சொன்னவுடன், அவரை பற்றி ஏதாவது எழுதி கொடுங்கள் என்று சொன்னவுடன், ஒரு நாள் இரவிலே உட்கார்ந்து அவருக்கு வாழ்த்து சொல்ல முடியாது. ஏன்னா இங்கே இருக்கிறதுலே இளமையாக இருக்கக்கூடிய ஒரு வயசு 91 92 இருந்தாலும் அவருக்கு வாழ்த்த முடியாது. ஒரு வணக்க உரையாக ஒரு கவிதையை எழுதி அனுப்பினேன். அதை உங்கள் முன்னாலே. ஆயிரம் ராமர் நின் கேள் ஆவாரோ, ஆயிரம் ராமர் நின் கேள் ஆவாரோ, குகன் பரதனை வியந்தது போல. குகன் வந்து பரதனை பார்த்து சொல்றாரு, 1000 ராமர்கள் முன்னாலே நிற்க முடியாது என்று அற்புதமாக சொல்லுகின்ற அந்த காட்சி. 1000 ராமர் நின்கேல் ஆவாரோ, குகன் பரதனை வியந்ததைப் போல ஐயா சித்தனை எண்ணினால் எனக்கும் இவ்வாறு தான் சொல்ல தோன்றுகிறது. பெற்றோர் நல்வினையாலே பெற்ற பிள்ளை சித்தன், அவர் தனக்கென வாழாத புத்தன், தனக்கென வாழாத புத்தன். எல்லாமே சிவனென என்றிருக்கும் சித்தர்கள் போல மக்கட்பணியை மகேசன் பணி என சித்தத்தில் கொண்டவர் ஐயா சித்தன். மக்கள் பணியை மகேசன் பணி என சித்தத்திலே கொண்டவர் ஐயா சித்தன்.
அம்மா சகுந்தலா அம்மையார் துணை கொண்டு, சகுந்தலா அம்மையார் துணை கொண்டு எடுக்கும் காரியங்கள் எதிலும் நலம் உண்டு. சகுந்தலா அம்மையார் துணை கொண்டு எடுக்கும் காரியங்கள் எதிலும் நலம் உண்டு. எவரையும் மதிப்பதில் சிறியன சிந்தியாததால் இருவரும் ஒரே தரம். கற்றதெல்லாம் தம் தந்தை காட்டிய நல்வழி, கற்றதெல்லாம் தம் தந்தை காட்டிய நல்வழி, கடுகளவும் குறையலா மாமணி, உடுத்தும் உடை போல உள்ளமும் வெள்ளை, உடுத்தும் உடை போல உள்ளமும் வெள்ளை. காட்சிக்கு எளியர், காட்சிக்கு எளியர், கடும் சொல்லர் அல்லர், வாக்கினிலே உண்மை வைப்பார், செயலிலே நேர்மை காப்பார், செயலிலே நேர்மை காப்பார். கண்டோரெல்லாம் இவன் தந்தை என் நோற்றன்கொள் என்று சொல்ல வைப்பார். பன்முறை நாடாளுமன்றத்துக்குள் அமர்ந்த போதிலும், பன்முறை நாடாளுமன்றத்தில் அமர்ந்த போதிலும் அமைச்சர் பதவி அவருக்கு இல்லை. பன்முறை நாடாளுமன்றத்திலே அமர்ந்த போதிலும் அமைச்சர் பதவி அவருக்கு இல்லை. ஆனாலும் ஆனாலும் அமைச்சர்களெல்லாம் தோற்ற, ஆனாலும் அமைச்சர்களெல்லாம் தோற்ற 1967இலே முதன்முறை களங்கொண்ட சித்தனுக்கு சித்தித்தது கன்னி வெற்றி. தொகுதி திருமங்கலம், தொகுதி திருமங்கலம் இளைஞர் சித்தனை தேர்வு செய்ததாலே, தொகுதி திருமங்கலம் இளைஞர் சித்தனை தேர்வு செய்ததாலே திரு மங்களமாயிற்று என்பேன், திரு மங்களமாயிற்று என்பேன். சட்டசபைக்கு செல்வோரில் சிலர் பொம்மைகளாய் காலம் கழிப்பதுண்டு. சட்டசபைக்கு செல்வோர் சிலரில் பொம்மைகளாய் காலம் கழிப்பதுண்டு. சிலர் அதை சட்டசபையாக, சிலர் அதை சட்டசபையாக மாற்றுவதும் உண்டு. தொகுதிக்கு வேலை செய்வதை பகுதி நேர பணி என நினையாத மக்கட்பிரதிநிதி ராமபாணமாய் வினாக்களை தொடுத்து சட்டமன்றத்திலே சமர் புரிந்தவர். சமர் என்றால் போர் என்று பொருள். சாதிக்குள் தன் அடையாளம் காணாதவர், சாதிக்குள் தன்னம் அடையாளம் காணாதவர் தொடர் வெற்றி பெற்று சாதித்த போதும் தலைக்கணத்தை தன்னுள்ளே புகுத்தாத தலைவர், தலைக்கணத்தை தன்னுள்ளே புகுத்தாத தலைவர்.
அரசியல் நாகரீகம் திறம்பட உணர்ந்து காலம் முழுவதும் இருந்தார் அப்பழுக்கற்று. அரசியல் நாகரீகம் திறம்பட உணர்ந்து காலம் முழுவதும் இருந்தார் அப்பழுக்கற்று. அறிவும் ஞானமும் அவரிடம் அடைக்கலமாயின. அறிவும் ஞானமும் அவரிடம் அடைக்கலமாயின. அறமே அரசியல் செய்ததாலே, அறமாக அரசியல் செய்ததாலே 90 கடந்தும் மாண்புகள வாழுகின்றார், மாண்புகள வாழுகின்றார். சித்தனோடு பழகியவரெல்லாம், ஐயா சித்தனோடு பழகியவரெல்லாம் அவர் மீது பித்தனாயினர். அவர்களுக்குள் நானும் அடக்கம், அவர்களுக்குள் நானும் அடக்கம். வாழ்க பல்லாண்டு, வாழ்க பல்லாண்டு, வளர்மதியின் ஒளி போல வளரட்டும் ஆயுள் பல்லாண்டு, வளர்மதியின் ஒளி போல வளரட்டும் ஆயுள் பல்லாண்டு. பழிபிறங்கா பண்புடை மகனாருக்கு பல்லாண்டு பல்லாண்டு. ஆலவாய் அண்ணல் அருளாலே வாய்க்கட்டும் நலமும் பல்லாண்டு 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 என்று அந்த கவிதையிலே சொல்லி இருப்பதை சொல்லி ஐயா அவர்கள் சொன்னார்களே, ஐயாவை பற்றி சொல்லுகின்ற பொழுது ஒரு நல்ல வழிகாட்டியாக, நல்ல ஒரு மூத்த சகோதரராக எடுத்துக்கொண்டவர் ஐயா GK Moopanar என்றால் மிகையாகாது. அவர்களை பொறுத்தவரையில் நம்முடைய அந்த பகுதியிலே சொல்லுவார்கள், பழைய ஒருங்கிணைந்த தஞ்சை மாவட்டத்திலே அந்த டெல்டா மாவட்டங்களிலே ஒரு சில குடும்பங்கள் தான் அந்த பகுதியிலே சிறப்பாக பணியாற்றிய, அறப்பணியாற்றிய, சமூக பணியாற்றிய குடும்பங்கள் எல்லாம் சொல்லுவார்கள். கபிஸ்தலத்தார், குன்னியூரார், வாண்டையார், வலிவலத்தார், வடபாதி மங்களத்தார், உக்கடையார் என்று அந்த குடும்பங்களை எல்லாம் சிறப்பித்து சொல்லுவார்கள். கபிஸ்தலம் மூப்பனார் குடும்பம், வலிவலம் தேசியர் குடும்பம், பூண்டி வாண்டையார் குடும்பம், உக்கடை தேவர் குடும்பம், வடபாதி மங்களத்தார், அந்த முதலியார் குடும்பங்கள் எல்லாம் அந்த பகுதியிலே நல்ல பணிகளை, சமூக பணிகளை, கல்வி பணிகளை எல்லாம் ஆற்றிய குடும்பங்களாக காணறியப்பட்ட குடும்பங்கள் அந்த குடும்பங்கள். அந்த குடும்பங்களினுடைய வாரிசாக அப்பழுக்கற்ற தலைவனுக்கு பிள்ளையைப் போல இருந்து தொண்டாற்றியவர் நம்முடைய ஐயா சித்தன். பொதுவாக நமக்கெல்லாம் தெரியும், குரு பரம்பரா குரு பரம்பரா என்று சொல்லுவார்கள். குருவை பரம்பரையாக கொண்டு, அந்த குருவை தன்னுடைய தலைவனாக கொண்டு தொண்டாற்றக்கூடியவர்கள் மத்தியிலே ஐயா அவர்கள் சிறப்பாக இருக்கக்கூடியவராக இருக்கிறார். எப்படி ஐயா மூப்பனார் அவர்களை அவர் தன்னுடைய தலைவனாக ஏற்றுக்கொண்டாரோ அந்த அளவிற்கு தன்னை விட வயதிலே சிறியவராக இருந்தாலும் ஐயா GK Vasan அவர்களை தன்னுடைய ஒப்பற்ற தலைவராக ஏற்றுக்கொண்டு பணியாற்றக்கூடியவர் நம்முடைய ஐயா அவர்கள். எத்தனையோ பேரு ஐயா அவர்களுடைய தயவுனாலே பதவிக்கெல்லாம் வந்தாலும் அவரை எத்தனையோ முறை எல்லாரும் அழைத்தாலும் 1996 நல்ல ஒரு ஏக்கம் கண்டு பல பேரை உயர்த்திவிட்ட ஐயா அவர்களுடைய வழியிலே அவர் இன்றும் சென்று கொண்டிருக்கிறார். எத்தனையோ பேர் பயன்பெற்றார்கள், நிதியாக உயர்ந்தார்கள், நிதியாக உயர்ந்தார்கள். ஆனால் அவர்களை போல அல்லாமல் நம்முடைய ஐயா சித்தன் அவர்கள் சிறப்பாக அந்த கொள்கையிலே இருக்கக்கூடியவராக இருக்கிறார். அவர் மட்டும் லேசா லேசா மாறி இருந்தார்னா இன்னும் அவர் தான் சட்டமன்ற பாராளுமன்ற உறுப்பினராக இருந்திருப்பார். உண்மைதானே? உண்மைதான். ஆனால் மாற மாட்டார். அப்படி என்றும் மாறாமல் இருக்கக்கூடிய ஒரு சிறந்த பண்பாளர் நம்முடைய ஐயா சித்தன் அவர்கள். சொன்னார்களே, அவர் 7000 கேள்விகளை கேட்டு சட்டசபையிலே திணறடித்தவர் என்று. அவர் 3 முறை சட்டமன்ற உறுப்பினராக 67, 80, 84, 3 முறை பாராளுமன்ற உறுப்பினராக 96, 2004, 2009. இப்படி சட்டசபை பாராளுமன்றங்களிலே பல கேள்விகளை மக்களுக்காக மட்டுமே கேள்வி கேட்ட ஒரு மகத்தான மனிதர் நம்முடைய சித்தன் ஐயா அவர்கள். அவர் 7000 கேள்வி கேட்டார். அவர் கேள்வி கேட்பதை பார்த்தாலே அரசு அலுவலர்கள் அரசாங்கமே உற்று நோக்கக்கூடிய வகையிலே இருக்கும். பொதுவாக நமக்கெல்லாம் தெரியும், தேசியமும் தெய்வீகம் என இரண்டு கண்கள் என்று சொன்ன ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்கள் தான் சிறப்பாக நாடாளுமன்றத்திலே சட்டமன்றத்திலே உரையாற்றியதாக சொல்லுவார்கள். அப்படி தேவரையாக்கு இணையாக இருக்கக்கூடிய வகையிலே சட்டமன்றத்திலே பாராளுமன்றத்திலே கேள்விகளை எல்லாம் கேட்டு சமூக பணிக்காக சமுதாயத்திற்காக தேவையான கேள்விகளை எல்லாம் கேட்ட மகத்தான மனிதர் ஐயா சித்தன் அவர்கள்.
அப்படிப்பட்டவர் இன்று நமக்கெல்லாம் வாழ்த்து கூடக்கூடிய வகையில், நமக்கெல்லாம் ஆசையை கூறக்கூடிய வகையில் இன்று அவர் விழாநாயகனாக இருப்பது சிறப்புக்குரியது. ஆகவே இந்த நிகழ்விலே சொன்னதை போன்று ஒரு நல்லவருக்கு, ஒரு உத்தமமான மனிதருக்கு புத்தகங்கள்லாம் போட்டு இந்த விழாவை ஏற்பாடு செய்து இதை சிறப்பித்து கொண்டிருக்கின்ற நம்முடைய இந்த விழாவினுடைய சக்தியாக, நமக்கெல்லாம் சக்தியாக இருக்கக்கூடிய அந்த சக்தி சாந்தி அவர்களுக்கும் அவருக்கு துணையாக இருக்கக்கூடிய துரைசாமி அவர்களுக்கும் நம்முடைய வாழ்த்துக்கள், பாராட்டுகள். நல்லா கைதட்டுங்க. ஒரு சிறந்தவருக்கு இந்த விழா எடுக்கப்படுகிறது. அது யாரை வைத்து எடுக்க வேண்டும் என்று சரியாக கணித்து சரியானவரை தேர்ந்தெடுத்து அவரை வரவழைத்து இருப்பது உண்மையிலே இன்னும் பாராட்டு. அதுக்கும் கைதட்டுங்க. அப்படி ஒரு அற்புதமான நிகழ்வு. இந்த நிகழ்விலே கலந்து கொண்டது உண்மையிலேயே நம் பாக்கியம் பெற்றவர்களாக, ஒரு நல்ல வாய்ப்பை பெற்றவர்களாக நாமெல்லாம் இருக்கிறோம் என்று சொல்லி ஐயா அவர்களும் நம்முடைய தலைவர் அவர்களும் அம்மா அவர்களுடைய குடும்பத்தாரும் எல்லாரும் நீண்ட ஆயுளும் நிறை செல்வம் பெற்று வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்பதற்காக நம்முடைய வழிபடு கடவுளாக இருக்கின்ற அந்த மட்டிட்ட புண்ணியங்கானல் மடமேலே கட்டிட்டம் கொண்டான் கபாலி சிரமமர்ந்தான் என்கின்ற அந்த அருள்மிகு கற்பகாம்பாள் உடனுறை பொன்னார் திருவடியில் நம்முடைய விண்ணப்பங்களை வைத்து ஞானசம்பந்த பெருமானுடைய அந்த வாழ்த்து பதிகமாக நிறை பதிகமாக இருக்கின்ற பதிகம், மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகளும் எண்ணில் நல்ல கதிக்கு யாதுமோர் குறைவில்லை, கண்ணின் நல்ல தூரம் கழுமலர் வளநகர் பெண்ணின் நல்லாளோடு பெருந்தகை இருந்தது, பெண்ணின் நல்லாளோடு பெருந்தகை இருந்ததே, பெண்ணின் நல்லாளோடு பெருந்தகை இருந்தது. திருச்சிற்றம்பலம். நன்றி, வணக்கம்.
அடுத்து.